Voice of Tamil twenty four.
இசைப்புயல் என அனைவராலும் பாராட்டப்படுபவர் ஏ ஆர் ரஹ்மான். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் துவங்கிய இவரது திரையுலக பயணம் தொடர்ந்து முப்பது ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக நடைபோட்டு வருகிறது. இந்த முப்பது ஆண்டு காலத்தில் அவர் ஏராளமான வெற்றி பாடல்களை ரசிகர்களுக்கு பரிசாக்கியுள்ளார். சில தினங்களுக்கு முன்னதாக தனுஷ் இயக்கி நடித்து ரிலீஸ் ஆகியுள்ள ராயன் படத்திற்கும் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தார். இதனிடையே நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான எழுபதாவது தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை ஏ ஆர் ரஹ்மான் பெற்றுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளியாகியிருந்த ponniyinselvan படத்திற்காக இந்த விருதை ஏ ஆர் ரஹ்மான் பெற்றுள்ளார். இதையொட்டி அவருக்கு இந்திய அளவில் ஏராளமான ரசிகர்கள் மட்டுமல்லாமல் பிரபலங்களும் வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இது ஏ ஆர் ரஹ்மான் பெற்றுள்ள ஏழாவது தேசிய விருது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் தன்னுடைய முதல் படமான ரோஜா படத்திற்காகவே சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை ஏ ஆர் ரஹ்மான் முதல் முறையாக பெற்றிருந்தார். இதையடுத்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் பிரபுதேவா, கஜோல், அரவிந்த் சுவாமி உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களில் நடித்திருந்த மின்சார கனவு படத்தில் இசையமைத்ததற்காக இரண்டாவது முறையாக சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை ஏ ஆர் ரஹ்மான் பெற்றிருந்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் லகான் என்ற ஹிந்தி படத்தில் இசையமைத்ததற்காக தேசிய விருதையும், தொடர்ந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் கன்னத்தில் முத்தமிட்டால் படத்திற்காக தேசிய விருதையும், தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காற்று வெளியிடை என்ற படத்தில் இசையமைத்ததற்காக தேசிய விருதையும், தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் மாம் என்ற ஹிந்தி படத்தில் இசையமைத்ததற்காக சிறந்த பின்னணி இசையமைப்பாளர் என்கிற தேசிய விருதையும் ஏ ஆர் ரஹ்மான் பெற்றிருந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான ponniyinselvan படத்தில் இசையமைத்ததற்காக தற்போது சிறந்த பின்னணி இசையமைப்பாளராக தேசிய விருது வாங்கியுள்ளார். இதில் ஐந்து முறை தமிழ் படங்கள், இரண்டு முறை ஹிந்தி படங்கள் என அவர் சிறந்த இசையமைப்பாளராக தேசிய விருதுக்கு தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏழு தேசிய விருதுகளுடன் அதிக தேசிய விருதுகள் என்ற சாதனையை அவர் தக்க வைத்துள்ள நிலையில் ஐந்து தேசிய விருதுகளுடன் இளையராஜா இரண்டாவது இடத்தில் உள்ளார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.